எறா கிரேவி பண்ணலாம் வாங்க. வறுக்கு இப்போ இது வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நிறைய வெயில், எறா சூடு. 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஒரு 5 பூண்டு ரெண்டு நைஸாக அரைச்சி ஊற்றி நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி அதிலே கொத்தமல்லி தழை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அந்த வெங்காயம் வதங்கினோடனே இதை ஊற்றி நல்லா வதக்கிட்டு இதில் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பர் எறா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். மதியம் சாப்பாட்டுக்கும் இது செட் ஆகும். வாங்க டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டாச்சு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இந்த தக்காளியிலே அப்படியே அப்படியே பிரட்டிக்கலாம். நம்ம எல்லாம் வறுத்து அரைக்கிறதா இருந்தாலும் இதில் ஒரு பரட்டு பரட்டி எடுத்தால் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். அந்த வாசனை எல்லாம் நல்ல வாசனை வரும். நீங்கள் இந்த மாதிரி பரட்டி பாருங்கள். நல்லா தக்காளி வதங்கின பின்னாடி இந்த மசாலாலாம் போட்டு பரட்டிட்டு இப்போ எறா கொட்டி நேற்றே நைட்டே மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சதுனால எப்படி இருக்குது பாருங்கள் எறா செம்ம சூப்பர். இப்போ இதை அப்படியே ஊற்றிக்கலாம் இதில். அம்மா மசாலாலாம் போட்டு பரட்டி நல்லா மணிக்கணக்காக ஃப்ரிட்ஜில் இருந்தனால நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், செம்ம சூப்பர். அப்படியே இது நல்லா பரட்டி இது நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும், கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா இந்த பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா இப்படி திருப்பி அப்படி திருப்பி நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எறாவை நல்லா இந்த மசாலில் பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கலாம். கொதித்த உடனே நல்லா கொதி வந்த உடனே இதுலேயே உப்பு எல்லாம் போட்டிருக்குறோம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேகட்டும். ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு 4 பொட்டுக்கடலை. ஏன்னா மதியம் சாப்பிட்றனால நிறைய பொட்டுக்கடலை வச்சுடாதீங்க, டேஸ்ட்டு போயிடும். பொட்டுக்கடலையே வைக்கலாம்னு பரவாயில்ல. அது ஒரு நான் குட்டி மூடியில் ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கிறேன். வாங்க சூப்பராக ரெடியாக பாருங்கள். தண்ணி விட்டு வேகும் பாருங்கள். நான் மசாலா பரட்டி வச்சேன்ல பாருங்கள், அப்படியே தண்ணி விட்டு வேகும். நல்லா அந்த தண்ணியிலேயே அந்த அடியில் மசாலு நாம் போட்டு பரட்டி வச்ச மசாலா நல்லா வேகட்டும். செம்ம வாசனை. எறா அவ்வளோ நல்லதுங்க எல்லாருக்குமே, பெரியவங்கலேருந்து சின்னவங்க குழந்தைங்க வரைக்கும் எறாவில் தனி வைட்டமின் சத்தெல்லாம் இருக்குது. கட்டாயம் மாதம் ஒரு முறையாவது எறா எடுத்து சாப்பிடுங்க. எறா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன், 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நிறைய எறா இருந்தது, 1.5 கிலோ பக்கமாக. அதனால் சரின்னு பாதி முக்கால்வாசி குழம்பு வச்சுட்டு கால்வாசி எறா வறுத்துற போகிறேன். பாருங்கள், எறா வறுக்கிறதுக்கு எல்லாம் தனியாக தாளித்து தனியாக விட்ருக்கேன் நல்லெண்ணெய் ஊற்றி.
இது அப்படியே கிரேவி தொக்கா பண்ணிட்டு போகிறேன். இது வந்து எறா வறுவல். இப்போ தான் தாளித்து விட்ருக்கேன், தனியாகவே தாளிச்சிட்டேன். வாங்க எல்லாம் ரெடியான பின்னாடி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டு, பார்க்கலையாச்சும் ஊறுதுங்களா? வாங்க எல்லோரும் எறா குழம்பு எறா வறுவல் சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக பார்க்கலையே எனக்கே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கொதிக்குது எறா குழம்பு. தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மட்டும் அலசி ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றிடாதீங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் இது நல்லா கொதிச்சுதுன்னா திக்காயிடும். கொதிக்கட்டும். இந்த வெள்ளை கலரெல்லாம் மாறி எண்ணெய் மேலே திரண்டு வரும். அப்போ தான் குழம்பு ரெடி. இறக்கிடலாம். எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மதியம் லஞ்சு சாப்பிட்லாம். எறா குழம்பு ரெடி.